இப்போ இங்கே பாருங்கள், இந்த பில்லும் இருக்குங்க, ப்ளஸ் உங்களோட சோள தட்டும் இருக்கும். இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதை அறுக்கணும், சேர்த்து தான் நீங்கள் அறுக்கணும். வெறும் சோளத்தை மட்டும் அறுக்கக்கூடாது. ரெண்டுத்தையுமே சேர்த்து நீங்கள் அறுக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு அந்த பில்லில் இருக்கிற சத்தும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதில் அப்சர்வ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே தரையை வந்துட்டு தரையை ஈரமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் காஞ்சி இருக்கணும். ஓகேங்களா? காஞ்சி ஏன் because இந்த அறுக்கும்போது இது வேரோடவே பிடுங்கின்னு வந்துடும் சிலதெல்லாம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், சோளத்தை வந்துட்டு இந்த மாதிரி அறுக்கக்கூடாது. அதுக்குன்னே நான் தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இல்லை ஐக்காவில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் அறுக்கும் போதே வந்துட்டு இதில் ஒரு விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் அறுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த சோளத்தில் ரெண்டுமே ஒரு சில இடத்துல கலந்துட்டு இருக்கு. அதாவது நான் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்துட்டு சிவப்பு சோளமும் இதில் கலந்துருக்கு, ப்ளஸ் கோத்திரியும் கலந்துருக்குது, அந்த நாட்டு சோளமும் இதில் கலந்துருக்கு, மூணுமே வந்து இதில் கலந்துருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு. ஸோ இல்லை அப்படின்னா இது நல்லாவே தான் இருக்கும். Because ஏன்னா நம்ம வரும்போதே பார்த்தீங்கன்னா அது விதைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி வருது. இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு சிவப்பு சோளம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்டு பெருசாக வர்றதுலாம் சிவப்பு சோளம். ஓகேங்களா? ஸோ அந்த தென் பார்த்தீங்கன்னா சின்னதாக நான் முதல்ல காட்டு சொன்ன மாதிரி சின்னதாக வந்துச்சுன்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு இது கோத்திரி. அந்த தென் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு நாட்டு சோளம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நாட்டு சோளம். ஸோ இது எல்லாமே கலந்து இருக்குது. இது ஆக்சுவலாக இது விதைகள்லேயே ஏதோ கலப்படம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் கோத்திரி. இங்கே பாருங்கள், ஒரு 4-5 கொத்தாக வரும், கொத்தா வந்து ஒல்லியாக வரும். இதெல்லாம் வந்து கோத்திரி. ஸோ இதெல்லாம் வந்து நான் மோஸ்ட்டாக சஜஸ்ட் பண்ண, இதெல்லாம் வேஸ்ட். இங்கே பாருங்கள், இதில் இந்த இதோட தழைகள் எப்படி இருக்கும் பாருங்கள். அதுவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த தழை பாருங்கள், சிவப்பு சோளத்தோட தழை இது எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள், சோளை. ஸோ இதனால தான் நான் இதை நான் சஜஷன் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நான் இதை சஜஷன் பண்ணுறது. ஸோ மோஸ்ட்டாக வந்துட்டு சிவப்பு சோளம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சிவப்பு சோளத்தையே விதைங்க. அதில் இல்லை அப்படின்னா வேறு வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த சோளம் கிடைக்குதோ அதை விதைங்க. கோத்திரி வந்து விதைச்சிங்க அப்படின்னா அது வந்துட்டு ரொம்பலாம் வளர விடக்கூடாது, உடனே நீங்கள் வந்து அறுக்கிற மாதிரியான இது வரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு கோத்திரி நான் சஜஷன் பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? இப்போ அங்கே நம்ம அந்த ஒரு கழிவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது வந்துட்டு எந்த ஸ்டேஜில் நம்ம அறுக்கணும்னு நான் சொல்கிறேன். அங்கே வாங்க, நான் காமிக்கிறேன் வாங்க. இப்போ இந்த சோளம்லாம் வந்துட்டு சிவப்பு சோளம். இப்போ சிவப்பு சோளத்தோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நம்ம எப்படி இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் அறுத்துடணும். இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் இந்த ஸ்டேஜில் வந்துச்சுன்னா நீங்கள் அறுக்க ஆரம்பிச்சிடணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஸ்டேஜ் தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இது கரெக்டாக அந்த நீர் சத்து நான் சொன்ன சத்து எல்லாமே அதுக்கு வந்துட்டு அப்சர்வ் அது ஆடுகளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் அறுத்துடணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் அறுத்துடணும். அதாவது ஒரு முட்டிக்கால் முட்டி விட கொஞ்சம் ஹைட்டாக வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்துச்சுன்னாவே நீங்கள் வந்துட்டு இதை அறுத்துடணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ சோளத்தை வந்துட்டு மேக்ஸிமம்.